سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم.
ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. என் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தி சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, மனிதன் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும், நல்ல ஒரு வாழ்வாங்கு வாழ வேண்டும், செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அவன் எண்ணற்ற வேலைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றான். எந்த அளவுக்கு என்றால், புத்தாண்டு பிறக்கின்றது, அந்த புத்தாண்டிலே நாம் எல்லோரும் வாழ்த்து சொன்னால் நாம் நல்லா இருப்போம் என்று நினைத்துக் கொள்கின்றான். வாழ்த்து சொல்ல சொல்ல நாம் வாழ்வாங்கு பெருகிக் கொள்வோம் என்று நினைத்துக் கொள்கின்றான். ஆனால் இஸ்லாம் அவ்வாறு நீ நடைமுறைப்படுத்தக்கூடாது, மற்றவர்களை நீங்கள் காப்பி அடித்து நீங்கள் வாழ்க்கையிலே அதை பின்பற்றக்கூடாது என்று தடை போடுகின்றது.
புத்தாண்டு பிறக்கின்றது, புது வாழ்வு மலர வேண்டும் என்று அவன் உள்ளத்திலே ஏக்கமும் இருக்கின்றது, மகிழ்ச்சி பொங்க வேண்டும் என்று ஆற்றலும் இருக்கின்றது. கவலைகள் தீர வேண்டும், கஷ்டங்கள் நீங்க வேண்டும், துயரங்கள் விலக வேண்டும், இன்னல்கள் விலக வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், நோய்கள் அகல வேண்டும் என்று ஏகப்பட்ட எண்ணங்களை அவன் பட்டியலிட்டுக் கொண்டே போகின்றான். ஒரு புத்தாண்டு ஒரு மனிதனை மாற்றுகின்றதா? அதுக்கு சக்தி இருக்கின்றதா என்று இஸ்லாம் கேட்கின்றது. புத்தாண்டுக்கு ஒரு மனிதனை மாற்றக்கூடிய சக்தி இருக்கின்றதா? இறைவனுக்கு இருக்கின்றதா? இறைவனுக்கு தான் அனைத்து சக்தியும் இருக்கின்றது. காலத்தை படைத்தவன் அவன், காலத்தை உருவாக்கக்கூடியவன் அவன், காலத்தில் தன் கைவசப்படுத்தியவன் அவன். அவனிடம் தஞ்சம் புகழாமல் அவன் படைத்த படைப்பாக இருக்கக்கூடிய நாட்களில் தஞ்சம் புகழ்வது அல்லது நாட்களை புகழ்வது, நாட்களை ஏசுவது, இது ரெண்டும் தகாத செயலாக இருக்கின்றது. இந்த நாள் தான் எனக்கு இவ்வளவு செல்வத்தை கொடுத்தது என்று புகழ்வது அதுவும் சரியல்ல. எந்த நாள்ல பிறந்தது தெரியல, யார் கண்ண முழிச்சம் தெரியல, எந்த நாள்ல பிறந்தது தெரியல, என் வாழ்நாள் ஃபுல்லா கஷ்டமா இருக்கின்றது. பிறந்த நாள் சரியில்லைங்க, தேதி சரியில்லை, கிழமை சரியில்லை, நாள் சரியில்லை, ஆண்டு சரியில்லை. தன்னுடைய இயலாமையை ஒன்றின் பக்கம் திணிப்பது, தன்னுடைய இயலாமை, தன்னுடைய கையால் தன்மையை யாரின் பக்கம் திணிப்பது? கெட்ட நேரம், கெட்ட நாட்கள், கெட்ட ஆண்டுகள், கெட்ட கிழமை, இந்த நேரத்தில் திணித்துக் கொள்வது. அல்லது யாராச்சும் மாட்டிக்கிட்டாங்கன்னா இந்த இவன் முகத்துல முழிச்சம்பார், இன்னைக்கு அவ்வளவுதான், யாருக்கும் எந்த சக்தி இல்லை என்று அல்லாஹ் திருமறையிலே அழகான எடுத்து உரைத்துக் கொண்டே இருக்கின்றான். ஒருவன் ஒருவனை பார்த்துதான் உங்களுக்கு கஷ்டம் வரப்போகின்றதா? இல்லை. நாட்களை கொண்டு கஷ்டம் வருகின்றதா? இல்லை. துயரம் வருகின்றதா? இல்லை. நம்முடைய அமல்களை கொண்டுதான் நம்முடைய கஷ்டங்கள் தீரும் என்று இஸ்லாம் விடையாக பகிர்கின்றது. எவ்வளவு நன்மைகள் செய்கின்றோமோ அவ்வளவு நன்மைகள் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய பாதையா இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு யார் முகத்தை முழிச்சேன்னு கேட்கிறோமே, இன்னைக்கு சுபு தொழுவோமா என்று கேட்பதில்லை. காலையில் சுபு தொழுகாத ஒரு மனிதனுடைய காதில் சைத்தான் பவுல் அடிக்கின்றான், சிறுநீர் கழிக்கின்றான் என்று ஹதீஸை பார்க்கின்றோம். தினந்தோறும் ஒரு சிறுநீரை மிதிச்சால் அருவருப்பு படுறோம். சே, காலை கழுவணும் பாப்பா. காலங்காத்தால சிறுநீர் யார் கழிக்கிறார்? சைத்தானுடைய இடது காலில் சிறுநீரை கழித்து விட்டு செல்கின்றான். இன்னும் சொல்கின்றான், முதுகை தட்டி கொண்டு என்னுடைய ஆள் பழச்சி வந்துட்டான்பா.
இறைவனை வணங்காத ஆள் என்னுடைய ஆள் தூங்கிக் கொண்டிருக்கின்றார், இவன் தான் என்னுடைய ஆள் என்று தட்டி கொடுத்தும் அவனுடைய முத்திரையாக சிறுநீரையை அவன் காதிலே விட்டும் சென்று விடுகின்றான். இதெல்லாம் அருவருப்பு இல்லை, இதெல்லாம் சங்கடங்கள் இல்லை. மாறாக யார் முகத்துல முழிச்சது இல்லை, எந்த நாள்ல பிறந்தது இல்லை, நாளின் மீதும் ஆளின் மீதும் நாம் தம்முடைய இயலாமையை கொட்டி தீர்க்கின்றோம். ஆனால் அல்லாஹ் தஆலா காலங்கள் என் கையில் உருண்டு கொண்டிருக்கின்றன என்று சொல்கின்றான். நேரங்கள் என்னுடைய அறிவு ஞானத்தில் உரித்துக் கொண்டிருக்கின்றன என்று சொல்லி காட்டுகின்றான். காலங்களும் நேரங்களும் நாட்களும் என்னுடைய அறிவு ஞானத்தில் படிதான் நடந்து கொண்டிருக்கின்றன. அவைகள் உங்களை தீங்கும் செய்யாது, நன்மையும் செய்யாது. எனக்கு தீங்கு செய்ய பாதுகாக்கக்கூடியவன் இறைவன், நன்மையை தூண்டுகோலாக செய்ய வைக்கக்கூடியவன் இறைவன். எந்த மனப்பான்மையில் இந்த ரெண்டு விஷயத்தையும் அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைக்கின்றோமோ, உறுதி வைக்கின்றோமோ, அவர்தான் சிறந்த மனிதராக இருக்க முடியும். மாறாக நாம் காலப்போக்கிலே சொல்லக்கூடிய கல் இடிச்சிருச்சு, கதவு இடிச்சிருச்சு, கம்பி இடிச்சிருச்சு என்று ஒரு பொருள் மீது நம்முடைய இயலாமை திணிப்போம். தெரியாமங்கிற வார்த்தையை நமக்கு வாயிலே வராது. தெரியாம கல்லை இடிச்சிட்டேன், தெரியாம இரும்பு இரும்புல இடிச்சிட்டேன், தெரியாம மோதிட்டேன், கார் மோதிடுச்சுப்பா, கார் என்கிட்ட மோதிடுச்சு, கல் இடிச்சிருச்சு, கதவு இடிச்சிருச்சு, செவர்த்த மோ இடிச்சிருச்சிங்குவான். செவரத்தை என்னைக்கு உன் தலையை காட்டி இடித்து விட்டு போகின்றேன் என்று சொல்லுமா? கல் என்னைக்காவது உன் காலை இடித்து விட்டு செல்கின்றேன் என்று சொல்லுமா? கம்பி என்னைக்காவது உன் முதுகை கிழித்துக் கொண்டு செல்கின்றேன் என்று சொல்லுமா? தன்னுடைய இயலாமையை மற்றவர்கள் மீது திணிப்பது. அதே போலதான் நாட்கள் மீது திணிப்பது. தன்னுடைய இயலாமையை நாட்கள் மீது திணிக்கின்றான். இந்த நாள் தான் மோசமான நாள், இந்த நேரம் தான் கெட்ட நேரம், இந்த நேரம் நேரம் தான் எனக்கு அதிர்ஷ்டமான நேரம் என்று அதிர்ஷ்டத்தையும் கஷ்டத்தையும் அது இஷ்டம் போல பேசிக்கொண்டே செல்வான். ஆனால் இஸ்லாம் அப்படி செயல்படுத்தாதீர்கள் என்று வன்மையாக கண்டிக்கின்றது. ஏனென்றால் புத்தாண்டு என்பது கவலைக்குரிய நாள். ஏனென்று தெரியுமா? நம்முடைய ஒரு வயசு கழிந்து போய்விட்டது என்று கவலைப்படக்கூடிய நாள். சந்தோஷமாக இருக்கின்றது, இளமை வருகின்றது, சந்தோஷப்படலாம். முதுமை வருகின்றது, சந்தோஷப்பட முடியுமா? ஒவ்வொரு நாட்கள் கழிய கழிய நம்முடைய நாட்கள் எல்லாம் செல்கின்றதே, மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோமே என்று தெரியாமல் சந்தோஷம் எப்படி பட முடியும்? நிச்சயம் அதுதான் இஸ்லாம். அறிவுபூர்வமாக சிந்தியுங்கள்.
உங்கள் ஏஜி கழியுது, உங்கள் ஆண்டு கழிகின்றது, உங்கள் நாட்கள் கழிகின்றது என்பதை நினைத்து இந்த நாட்களில் என்னென்ன அமல்கள் செய்தோம், என்னென்ன பாவங்கள் செய்தோம் என்று ஒரு மனிதன் சிந்தனை செய்தான் என்றால் அவனால் கொண்டாட முடியாது புத்தாண்டை, அவனால் இன்பமாக கொண்டாடி கொள்ள முடியாது. எனக்கு கொண்டாட்டம் என்ன இருக்கின்றது? இந்த நாட்களிலிருந்து இந்த நாட்கள் வரை, ஒன்னாம் தேதி இருபத்தி நாலிலிருந்து ஒன்னாம் தேதி இருபத்தி அஞ்சு வரை நான் என்ன அமல் செய்தேன் கொண்டாடுவதற்கு, இறைவனோடு எவ்வளவு நன்மைகள் செய்தேன் கொண்டாடுவதற்கு, இறைவனோடு எவ்வளவு தொடர்பு கொண்டேன் கொண்டாடுவதற்கு, என்னுடைய ஒவ்வொரு இளமையும் கழிகின்றதே இதை நினைத்தா கொண்டாடுவேன், என்னுடைய ஒவ்வொரு நாட்களும் கழிகின்றதே இதை நினைத்தா கொண்டாடுவேன் என்று ஒரு மனிதன் சிந்தனை செய்து பார்த்தோம் என்றால் கொண்டாட்டம் அங்கே துச்சமாக மதிக்கப்படும். ஆகவே தான் எதிலே கொண்டாட வேண்டும்? அமல்களிலே கொண்டாடுங்கள். இன்னைக்கு இவ்வளவு நன்மை செய்தேன், இவ்வளவு உதவி செய்தேன், இவ்வளவு கொடுத்து விட்டேன், நன்மையை கொடுத்து விட்டேன், நன்மையை செய்து விட்டேன், இந்த இவ்வளவு நான் வணக்கத்தில் ஈடுபட்டேன், இதில் நாம் கொண்டாட வேண்டும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். ஆக இஸ்லாம் கொண்டாட்டத்துக்கு எதிரி என்று சொல்வார்கள். மகிழ்ச்சிக்கோ கொண்டாட்டத்துக்கோ எதிரியா? நிச்சயமா இல்லை. நீங்க மகிழ்ச்சியோடு வாழுங்கள், உங்கள் பிள்ளையோடு சந்தோஷமாயிருங்கள், உங்கள் மனைவி மக்களோடு சந்தோஷமாயிருங்கள், கொண்டாடுங்கள், உங்கள் உறவினரோடு கொண்டாடுங்கள். உங்கள் இளமை சென்று விட்டதே என்று கொண்டாடாதீர்கள். ஒவ்வொரு நாட்களும் கழிய கழிய உங்கள் இளமை கொண்டாடுகின் தொலைந்து கொண்டே இருக்கின்றது. அந்த தொலைவை கண்டு நாம் கொண்டாட முடியுமா? ஆயிரம் ரூபாய் நான் தொலைச்சிட்டேன், சந்தோஷமா நீ கொண்டாடிக்கிட்டு இருக்கேன். ஏப்பா ஆயிரம் ரூபாய் தொலைச்சா இருப்ப சந்தோஷமா கொண்டாட, ஆயிரம் ரூபாய் தொலைஞ்சிருச்சுல அதுக்கு தான் அப்படிங்குவாங்க. யாரும் நம்ப முடியுமா? நம்முடைய இளமை இந்த ஆயிரத்தை விட கோடி கொடுத்தாலும் திரும்ப முடியாது. இளமை சென்று விட்டது, அதற்காக நாம் சந்தோஷமா கொண்டாட முடியாது. ஒரு மூணு மதத்தவர்கள் பேசிக் கொள்கின்றார்கள். எங்கள் இறைவன் தான், யூதர்கள் சொல்றார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்ட ஈமான் கொண்ட எங்கள் இறைவன் தான் உண்மையான இறைவன், ஆகவே நாங்கள் தான் சொர்க்கத்தும் செல்வோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்ட ஈமான் கொண்டவர்கள் சொல்வார்கள், எங்கள் நபி, எங்கள் ஈசா நபி தான் உண்மையான தூதர், அவருடைய வணங்கக்கூடிய இறைவன் தான் உண்மையான இறைவன், ஆகவே நாங்கள் தான் சொர்க்கம் செல்வோம், நீங்கள் செல்ல மாட்டீர்கள் என்று ஒரு முஸ்லீமை பார்த்து ரெண்டு பேரும் சொல்லிக் கொள்கின்றார்கள். ஆனால் முஸ்லீமான ஒரு மனிதர் சொல்லி காட்டினார், நாங்கள் எல்லோரையும் கொண்டு ஈமான் கொண்டிருக்கின்றோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் ஈமான் கொண்டோம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டோம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டோம், முஹம்மது நபியாக எங்கள் நபியை கொண்டும் ஈமான் கொண்டோம். இவர்களுக்கெல்லாம் ஒரே கடவுள் இறைவன் தான் என்று ஒப்புக்கொண்டோம்.
நாங்கள் தான் சொர்க்கத்தில் நுழைவோம். மாறாக முகமது நபியை கொண்டு ஈமான் கொள்ளாதவர்கள் எல்லாம் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்று இறைவன் தட்டன் கட்டளையிட்டால் நீங்களும் போக முடியாது, யூதரும் போக முடியாது என்று சொன்ன உடனே வெட்கித்து தலை குனிகின்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை உயர்த்தப்பட்டு விட்டார்கள். ஆனால் சிலுவையில் அறைந்த ஒருவரை கொண்டு அவர்கள் கொண்டாடும் போது அதை நாம் காப்பி அடிக்க முடியாது என்று இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுகின்றது. ஆகவே தான் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கின்றார்கள், இறை இவர் இறைவனுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொழ தொடங்கிவிட்டால் அவர்கள் தேம்பி தேம்பி அழுது கொண்டே தொழுவார்கள். நிச்சயமாக எனது வணக்கமும் எனது வாழ்வும் எனது மரணமும் எனது சகல காரியங்களும் அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே தொழுவார்கள் என்று ஜாபிர் இப்னு ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்றால், வாழ்வும் மரணமும் ஒரு நாள் கொடுத்து விட முடியாது, ஒரு வாழ்க்கையை ஒரு நாள் கொடுத்து விட முடியாது, ஒரு ஆண்டு புத்தாண்டு கொடுத்து விட முடியாது. என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம், என்னுடைய துயரம், என்னுடைய வேதனை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவனும் நீக்கக்கூடியவனும் என்னுடைய இறைவன் தான் என்று ஒப்புக்கொண்டு தொழுவார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்றால், அப்படிப்பட்ட தொழுகைத்தான் அல்லாஹ் தஆலா விரும்பினான். குல் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி மஹியாய மமாத்திய லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகையும் என்னுடைய தியாகமும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் என்னை படைத்த அகில இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்காக வேண்டியா இருக்கும் என்று யார் ஒருவர் நினைக்கின்றாரோ அவர்தான் உண்மையான இறை பக்தராக முடியும். அதை விட்டுவிட்டு இந்த புத்தாண்டு எனக்கு மறுவாழ்வு தந்துவிட்டது, போன புத்தாண்டு ஃபுல்லா கஷ்டம், இந்த புத்தாண்டு எனக்கு நல்ல ஒரு வாழ்வு என்று யாரும் சொல்லிவிட முடியாது. எல்லாம் அல்லாஹ்வின் கையில். ஆகவே தான் காலையில் தொழுகுங்கள், அந்த நாளை கொண்டு அல்லாஹ்விடம் துஆ கேள், யா அல்லாஹ் இந்த நாளை எனக்கு சிறப்பாக்கித்தா, இந்த நாளிற்குரிய கெடுதியை விட்டும் எனக்கு பாதுகாப்புத்தா. தமிழிலே கேட்கலாம். அல்லாஹ் எல்லா மொழியும் நமக்கு கற்றுக் கொடுத்தவன் தானே. நாம் மொழியை கற்கவில்லை, இறைவன் தான் அனைத்து மொழியிலும் கற்றுக் கொடுத்தவன். ஆகவே அவனுக்கு எல்லா மொழியும் சொந்தக்காரன் அவன். தமிழில் கேட்டால் துஆ அங்கீகரிக்கப்படாதா? நிச்சயமா அங்கீகரிக்கப்படும். யா அல்லாஹ் இந்த நாளிலே எனக்கு சிறப்பாக்கித்தா, இந்த நாளினுடைய கெடுதியை விட்டும் பாதுகாப்புத்தா. இரண்டு துஆக்களையும் கேட்டால் அந்த நாள் தான் சிறப்பான நாள். அல்லாஹ்விடம் உரையாடக்கூடிய எல்லா நாட்களும் சிறப்பான நாள், அல்லாஹ்வுடைய உரையாடக்கூடிய எல்லா நேரமும் சிறப்பான நேரம் தான் என்று இஸ்லாம் அழகான முறையிலே சொல்லி காட்டு. விதியை எதிர்காலத்தில் நிர்ணயிக்கிறது ஆண்டு அல்ல, நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் நிர்ணயிக்கிறது எல்லாம் இந்த ஆண்டு அல்ல, புத்தாண்டு அல்ல, எல்லாத்தையும் இறைவன் தான் நியமிக்கின்றான். ஏனென்றால் அவன் காலமும் நேரமும் இடத்தையும் தன் கைவசத்தில் வைத்திருக்கின்றவன். அவனிடமே தஞ்சம் புகழ வேண்டும் என்று இஸ்லாம் அழகான முறையில் சொல்லி காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இறைவனது உங்கள் வாழ்வையும் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நாட்களை எண்ணி பாருங்கள், ஆகாரங்களை கொடுத்த ஆகாரங்களை உணவுகளை எண்ணி பாருங்கள், இதையெல்லாம் யார் கொடுத்தது என்று யோசித்து பாருங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். ஆண்டு கொடுத்ததா, நாட்கள் கொடுத்ததா, நேரம் கொடுத்ததா, இறைவன் கொடுத்தானா என்பதை சிந்தனை செய்து பாருங்கள். குழந்தை பிறந்தவுடனே இறக்கின்றது. எண்பது வயசிலும் தொண்ணூறு வயசிலும் நூறு வயசிலும் நூத்தி இருபது வயசிலும் இறக்கின்றார்கள். இதெல்லாம் கொடுக்கிறது எடுப்பது யார்? இறைவன் தானே என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஆகவே தான் இஸ்லாம் அழகான மொழி சொல்லி காட்டுகின்றது. நீங்கள் இறைவனை கொண்டாடுவது தொழுகை மூலமாக, இறைவனை கொண்டாடுவது நோம்பின் மூலமாக, இறைவனை கொண்டாடுவது ஹஜ்ஜின் மூலமாக, இறைவனை கொண்டாடுவது ஜக்காத்தின் மூலமாக, இறைவனை கொண்டாடுவது பல பல தஸ்பீகள் மூலமாக கொண்டாடி கொள்ளுங்கள். நாட்களை கொண்டாடுவதோ, நேரங்களை கொண்டாடுவதோ, பிறந்ததை கொண்டாடுவதோ நிச்சயமா அது ஒரு நன்மையும் தராது என்று அறிவுபூர்வமாக சொல்லி காட்டுகின்றோம். மற்றொரு விஷயமா ஹாஃபில் இப்னு ஹஜர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நிராகரிப்பவர்களுடைய கொண்டாட்டங்களை நீங்கள் கொண்டாடாதீர்கள். இறைவனையும் இறை தூதரையும் யார் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் கொண்டாடக்கூடிய கொண்டாட்டங்களை நீங்கள் ஒருபோதும் கொண்டாடாதீர்கள் என்று சொல்லி காட்டினார்கள். மற்றொரு விஷயமாக, நீங்கள் இறைவனுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்றால் இறைவனுடைய துஆவை ஓதிக்கொண்டே இருங்கள். நபிமொழி அறிவிப்பாளர் மக்ஹூல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மஜ்மஅ மினல்லாஹி இல்லா இலை. இந்த துஆவை ஓதிக்கொண்டே இருங்கள் தினந்தோறும். நன்மை செய்யவும் தீமையை தடுக்கவும் உரிய ஆற்றல் உள்ளவன் இறைவன் மட்டுமே. இந்த நாட்கள் அல்ல, இந்த நேரம் அல்ல என்று ஒப்புக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் கோபமும் மற்றும் அவனுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்கவும் அவன் புறத்தே மீளுங்கள், புகலிடம் அவனே செல்லுங்கள் என்று இந்த துஆவை ஓதிக்கொண்டே இருங்கள். என் நான் தப்பிக்க முடியாது யா அல்லாஹ், நான் செய்த தப்புக்கு நான் தப்பிக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. உன்னிடமே புகலிடம் தேடுகின்றேன், உன்னிடமே ஆதரவு வைக்கின்றேன், உன்னிடமே தஞ்சம் புகழ்கின்றேன், என்னை மன்னிப்பாயாக என்று ஒரு மனிதர் உண்மையாக மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டால் அல்லாஹ் தஆலா அவருடைய துஆவை ஏற்றுக்கொள்கின்றான், அவருடைய நன்மையை எத்தி வைக்கின்றான் என்று மக்ஹூல் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்றால் இதுதானே இஸ்லாத்துடைய கொண்டாட்டம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள், யஅதி அலன்னாசி ஜமான சாபிர் மின்ஹும் அலா தீனிஹி கல் காபிர் அலல் ஜம்ரி. மக்களிடம் ஒரு காலம் வரும், அப்போது மார்க்கத்தை பற்றி பேசினால் எப்படி நினைப்பார்கள் தெரியுமா? நெருப்பை கையில் பிடித்தால் எப்படி துடிப்பார்களோ அப்படி துடிப்பார். என்ன பேசுற, உனக்கு வேலை இல்லையா என்று கேட்பார். மக்கள்கிட்ட பக்கம் நன்மையான விஷயத்தை சொன்னோம்னா எப்படி இருப்பாங்களோ அப்படி ஒரு காலம் வருவதற்குள் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி காட்டினார். நெருப்பை பிடித்தால் எப்படி துடிப்போமோ அப்படி துடிப்பார்கள். உனக்கு ஒரு வேலை இல்லை, மக்களோட மக்களாக கொண்டாடிட்டு போகாம விட்டுவிட்டு இது கொண்டாடக்கூடாது, அது கூடாது, இது கூடாது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்களே என்று நம்மை பார்த்து கேட்கக்கூடிய காலம் வருவதற்குள் பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி காட்டினார். ஆகவே தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டினார்கள், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற திக்ரை ஓதி வந்து கொண்டே இருங்கள். அது அர்ஷின் பொக்கிஷமாக இருக்கின்றது, ரப்பின் பொக்கிஷம். அது இறைவனின் திருப்பார்வை உங்கள் மீது படக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கின்றது. ஓதியர் பக்கம் அல்லாஹ்வின் திருப்பார்வை திரும்புகின்றது. ஆகவே இருலோக வெற்றிக்கும் அந்த வார்த்தையை தினந்தோறும் ஓதிக்கொண்டே இருங்கள், அதுதான் வெற்றி என்று சொல்லிக்கார். ஆகவே அருமை பெரியார்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு சகல வெற்றியும் தர அவனிடமே புகலிடம் தேடுவோமாக. நம்முடைய ஆயுள் போயக்கூடிய நாளை நினைத்து கொண்டாடக்கூடாது. நம்முடைய ஒவ்வொரு ஆண்டுகளும் போய்கொண்டே இருக்கின்றது, அதை நினைத்து கொண்டாடக்கூடாது. அல்லாஹ்வின் நன்மையை எவ்வளவு பெருக்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று நினைத்துக் கொண்டு கொண்டாட வேண்டும். ஆகவே இந்த நாள் எவ்வளவு நன்மைகள் செய்தோம் கொண்டாடுவோம். இந்த நாளில் என்ன தீமைகள் செய்தோம் அல்லாஹ்விடம் புகலிடம் தேடுவோம். இந்த ரெண்டு விஷயத்தையும் அனுதினமும் செய்துவிட்டால் நிச்சயமா அல்லாஹ் தஆலா நம்மை மனிதர்களாக அல்ல இல்ல புனிதர்களாகவே அல்லாஹ் தஆலா உயர்த்தி காட்டுவான். அப்படிப்பட்ட மனிதர்களாக ஆக்குவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அனைவர்களும் ஆக்குவானாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ மாற்று சமுதாயத்தினுடைய கலாச்சாரத்தை பின்பற்றினாலோ அவரை அவர்கள் மாதிரி நாங்கள் கொண்டாடினாலோ எங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மானே, புனிதமான கொண்டாட்டம் உன்னுடைய வணக்கத்தில் தான் இருக்கின்றது என்று புரிந்து கொண்டோம். யா அல்லாஹ், உண்மையான வணக்கம் கொண்டாட்டம் உன்னுடைய வணக்கத்தில் தான் இருக்கின்றது என்று தெரிந்து கொண்டோம். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட வணக்கத்தை எங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கொடுப்பாயாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.